ராணிப்பேட்டையிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங்க்காக மதுரை போகிற மாதிரி இருந்தது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நைட் ட்ராவல் அப்படின்றதுனால நாம் வந்து இறங்கி ரூம் எடுத்து குளிக்கணும் அப்படின்றது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இடையில samayapuram அப்படின்ற இந்த அம்மன் கோயில் எதிர்க்க நம்ம நிறுத்தினோம். அம்மனை வந்து பார்க்குறதுக்கு இப்படி ஒரு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வந்து 20 ரூபா கொடுத்தோம் அப்படின்னாக்கா குளியலும் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் காலை கடன்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது சேர்த்தே கொடுத்துறாங்க. வெளியே சோப்பெல்லாம் விற்கிறாங்க. நம்ம வாங்கி குளிச்சுட்டு டைம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த samayapuram மாரியம்மனை போய் பார்க்க உங்களுக்கு டைம் இருக்குன்னா பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம லோக்கல் தெய்வங்கள், நம்ம உள்ளூர்லாம் இருந்தாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தெருவில் இருக்க சாமியை கும்பிட்டுட்டு வேலைக்கு போவோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த samayapuram மாரியம்மனை வெளியிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா வந்து நெய் விளக்கு ஏற்றி கற்பூரம் ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிகிட்டே வேலைக்கு போகிறோம் நம்ம பார்த்துருக்கோம். நாமளும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நேரம் இல்லை அப்படின்றதால என்ன பண்ணோம், வெளியே நின்னே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இறைவனை ரொம்ப நேரம் அந்த அம்மனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தையே பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறைவனை வந்து வணங்கிக்கிட்டே இருந்தோம். நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனை வேண்டி அங்கே வந்திருந்தாங்க. இறைவன் பார்த்தீங்கன்னாக்கா வந்து குறிப்பாக அந்த மகளிர் அந்த பெண் தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சிரும். ஏன் அப்படின்னாக்கா கஷ்டத்தை தீர்க்கின்ற ஒரு தெய்வமாக பார்க்கப்படுகின்றது. samayapuram மாரியம்மனை நம்ம வந்து நிறைய பாடல்களை வந்து கேள்விப்பட்டிருப்போம். samayapuram மாரியம்மன்னாவே ஸ்பெஷல். அது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னும் போது samayapuram மாரியம்மன் கோயிலை கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர் என்ன சொன்னார்னா, சார் நான் உள்ளே போய் கண்டிப்பாக பார்த்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சார். எங்களுக்கு மீட்டிங் டைமிங் அதிகமாகிட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த மாரியம்மனை வந்து உள்ளே போய் பார்க்க முடியல. இருந்தாலும் சன்னதி வாசல்கிட்ட போய் நின்றுட்டு அந்த கோபுரத்தை பார்த்து இறைவா திருமணம் எப்போது நடக்கும் என்று கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவ்வளோ வந்து மனதுக்கு பக்தியாக இருந்தது. நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான் வந்து வேண்டிக்கிட்டார். நிறைய பேர் திருமணம் வேண்டியும், குழந்தைகள் வேண்டியும், செல்வம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி அங்கே அருகில் இருக்கக்கூடிய அந்த நெய்விளக்கு ஏற்றி அங்கே அருகில் இருக்கக்கூடிய கற்பூரத்தை வாங்கி ஏற்றும் போது அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. நீங்கள் ஒரு முறை போய் வாருங்கள்.